S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு மடி பாயிண்டில் அருமையான ஒரு தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகான சூப்பரான ஜெஸ்ஸி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமும் தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு ஆறு பல் தலையீத்து கிடாரிங்க. சூப்பரான ஜெஸ்ஸி டைப் கிடாரிங்க. நல்ல ஒரு அருமையான ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரியா இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கு, முக்கியமாக அருமையான மடி அமைப்புங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு அதிகபட்சமாக மூன்று நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மடி இன்னும் அந்த கண்ணினை கூடிய டயத்தில் சரியாக மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீட்டு போக்கில், நல்ல உருவத்தில், அழகான முகலட்சணத்தில், நல்ல பக்காவான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. செவலை டைப் மாடுங்க. மாடு முக்கியமாக நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ஒரு ஹெச்எஃப் மாடை கம்பேர் பண்ணும்போது ஜெஸ்ஸி மாடுகள் நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்றாங்க. இந்த வெயில் ஏரியாவுக்கு ஸோ அந்த அந்த வெயில் கிளைமேட்டுக்கு வந்து இந்த ஜெஸ்ஸி மாடுகள் இது மாதிரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து பெட்டராக இருக்குங்க. நார்மலாக வந்து இந்த வேலூர், காஞ்சிபுரம் இதெல்லாம் நல்ல வெயில் கிளைமேட் இருக்கும். அந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு வந்து இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆறு பல்லில் தலைச்சங்கடாரிங்க. நல்ல மடி பாயிண்ட்டோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதே போல் நல்ல முகலட்சணமான ஒரு கிடாரி. இந்த மாட்டுக்கு முக்கியமான விஷயம் நோட் பண்ணி பாருங்க. முகரையே முகரை மட்டும்தான் இருக்கும், மூக்கணாங்கயிறு குத்தவே இல்லை. காரணம் என்னன்னா மாடு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஸோ மூக்கணாங்கயிறு மாடு இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து குத்தாமலே இருக்குன்னா அந்த அளவுக்கு மாடு ரொம்ப சாதுவாக இருக்கிறதுனால அப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாக இதை எஸ்பெஷலி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. தலைச்சனுக்கு ஒரு பதினாலு லிட்டருக்கு மேல் கறவை தாராளமாக கொடுக்கும். கம்பல்சரி பதினாலு லிட்டர் தாராளமாக கறவை கறக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்லா தூக்கலாக, நல்ல உயரத்தில், நல்ல கனத்துலேயே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு தரமான மாடு வேணும், ஜெர்சி மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. காம்புலாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டு இருக்கிற அளவுக்கு பலமான காம்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. போதுமான டீட்டெயில் நாம் கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஃபர்தராக தேவை அப்படின்னாலும் நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டோட வேலையும் நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாம். நன்றி.